அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்னைக்கு வீட்டில் செய்ய போகிற ரெசிபி என்னென்னா ஒரு ஹெல்த்தான டீ டைப் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நமக்கு நார்ச்சத்து அதிகம் இருக்குங்க, விட்டமின்ஸ்லாம் நிறையவே இருக்கும். இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நம்ம செஞ்சிடலாங்க ஊற வச்சுட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ அதுக்கு வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா, இப்போ ஒரு கப்பு நான் வந்து பச்சை பட்டாணியும் ஒரு கப்பு நான் வந்து கடலை பயிறு சேர்த்துருக்கேங்க. எல்லாமே ஒரு நூறு நூறு கிராம் அளவுக்கு தான் இருக்கும். இது எல்லாம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்குங்க. ரெண்டையுமே சேர்த்து கரெக்டாக ஒரு கால் கிலோ அளவுக்கு இருக்கும். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சிருந்ததை ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இதில் தண்ணியெல்லாம் நம்ம எதுவுமே காட்ட தேவையில்லைங்க. கொஞ்சம் க்ரஷ்ஷாக நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் விட்டு கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. ஒன்று ரெண்டுமா இருந்தால் அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்போ தான் நல்லாயிருக்கும் நமக்கு. பாருங்க, எல்லாத்தையும் ஒரு மிக்சிங் பவுலில் நான் வந்து எடுத்து சேர்த்துற போகிறேங்க. இப்போ இதோடய என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்குங்க சோம்பு கையால் எடுத்து நம்ம வந்து அப்படியே எல்லாத்தையும் கசக்கி அப்படியே போட்டு விட்டுடலாம். நம்ம இந்த மாதிரி கையால் தேய்ச்சி போடும்போது உங்களுக்கு வந்து ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்குங்க. இப்போ இதோடையே ஒரு கப்பு ஃபுல்லாக நான் வந்து வெங்காயம் சேர்த்துக்க போகிறேன். வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரெண்டு பச்சை மிளகாய் நான் வந்து நறுக்கி வச்சிருந்தது சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தூள் உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு வந்து நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் கூடுதலாக ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த டேஸ்ட்டையும் மாற்றி விட்டுருங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம வந்து இது ஊற வைக்கிற டைம் மட்டும் தான் நமக்கு வந்து எடுக்கும். இந்த பச்சை பட்டாணியில் அவ்வளவு ஒரு நார் சத்துக்கள், நம்ம விட்டமின்ஸ்லாம் நிறையவே இருக்குங்க. வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு டைமாவது நம்ம வந்து இந்த மாதிரி பருப்பு வகைகள்லாம் நம்ம வந்து உணவுல சேர்த்துக்கணுங்க. நமக்கு வந்து அப்படியே ஸ்கின் எல்லாம் உங்களுக்கு வந்து பளபளப்பு தன்மை கொடுக்கணும். இளமையில ஸ்கின் வந்து உங்களுக்கு நல்லா அப்படியே பளபளன்னு இருக்கும். நமக்கு ஏஜ் ஆக ஆக உங்களுக்கு வந்து அந்த தோல்லாம் சுருக்கம் கொடுக்கும் இல்லைங்களா? அதனால இந்த தோல் சுருக்கத்தை எல்லாத்தையும் கூட இந்த வந்து பருப்பு வந்து உங்களுக்கு வந்து சரி பண்ணும். நல்லா எண்ணெய் ஹீட் பண்ணிட்டு ரெடி பண்ணி வச்சிருந்தா மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம வந்து அப்படியே வடை மாதிரி தட்டி நீங்கள் வந்து போட்டுற வேண்டியது. அங்கே ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே பொரிச்சு எடுத்துருங்களேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு டீ டைமில் நீங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு டீயோ இல்லாட்டி காஃபியோட செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நான் வந்து சும்மாலாம் சொல்லலை, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பச்சை பட்டாணியில் வந்து அவ்வளவு வந்து சத்துக்கள் இருக்குங்க. நம்ம கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு டைம் நீங்கள் ஊற வச்சு சாப்பிட்டாலும் நல்லது தான். வேக வச்சு அப்படியே சாப்பிட்டுடலாம். பொன்னிறமாக அப்படியே வந்ததும் நம்ம வந்து எடுத்துட வேண்டியதுதாங்க. பருப்பு வடையெல்லாம் இந்த மாதிரி பருப்புல சேர்த்து செய்யறதெல்லாம் யாருக்கு பிடிக்குன்றதை எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அவ்வளோதான் எடுத்துட்டு இதே மாதிரி இன்னொரு பேட்ச் நான் வந்து போட்டு எடுத்துட போறேங்க. அவ்வளோதான். எங்கள் ஊர்லலாம் நல்லா ஈவினிங் டைம் ஆயினாலும் மழை வர மாதிரி இருக்குதுங்க. இந்த மாதிரி டைம்ல நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ரெசிபிலாம் செஞ்சு ஒரு காஃபியோடு குடிக்கும்போது அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்கும். அவ்வளோதான். ஒரு சூடான இஞ்சி தட்டி போட்ட டீயோடு இன்னைக்கு வந்து இந்த வடையை எடுத்து நாங்கள் சாப்பிட போகிறோம். டேஸ்ட் வந்து இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
வடை கையில் எடுக்கும்போதே அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாகவும் சூப்பராகவும் இருந்துச்சுங்க. இந்த பச்சை பட்டாணிலாம் நமக்கு வந்து நிறையவே நார் சத்துக்கள்லாம் நிறைய இருக்குது. நமக்கு உணவு செரிமானத்தெல்லாம் இது வந்து சரி பண்ணுங்க. மலச்சிக்கல், உணவு செரிமானம் எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து க்யூர் பண்ணுது. சூப்பராக இருக்குங்க. அந்த டீயோட நாங்கள் வந்து இன்னைக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸை வந்து முடிக்கிறோம். நீங்களும் வந்து இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். Okay, thank you, bye.